நான் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டேன், என் ஒட்டுமொத்த ஸ்டேட்டஸுமே போயிடுச்சு. நான் சொந்தமாக சம்பாதித்த பணத்தில் புதிதாக ஒரு இருசக்கரம் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டேன். இருநூறு பேர் பார்த்தான். மறுநாள் தலை வலிக்கிற மாதிரியும் இருக்கு, வலிக்காத மாதிரியும் இருக்கு, ஜுரம் வர்ற மாதிரியும் இருக்கு, வராத மாதிரியும் இருக்கு. என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியல. உடம்பெல்லாம் போட்டு முறுக்குது. டாக்டரை போய் பார்த்தேன், மருந்து வாங்கி சாப்பிட்டேன், சரியாகல. எங்க பாட்டி துண்ணூறுலாம் போட்டுச்சு, சரியாகல. எங்க ஊர்ல உள்ள ஒரு பூசாரிட்ட போய் வெத்தலையில மை போட்டு பார்த்தேன், அதுலயும் ஒன்னும் தெரியல. இருந்தாலும் அவர் இது மாதிரி பல கேஸ பார்த்திருப்பாரு. ஸ்டேட்டஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் இப்படி ஆயிருக்கு. த்ரீ மினிட்ஸ் அகோல ஒரு சொந்தக்காரன் ஒருத்தர் பார்த்திருக்காரு. அவர் தான் ஏதோ ஒரு வேலை பார்த்திருக்காரு. நான் கேட்டேன், ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க சாமி. முள்ள முள்ளால தான் எடுக்கணும், அது மாதிரி வச்ச ஸ்டேட்டஸ ஸ்டேட்டஸால தான் எடுக்கணும். உடனே வீட்டுக்கு போய் நான் வாங்கின இருசக்கர வாகனம் விபத்தாயிருச்சுன்னு ஸ்டேட்டஸ் வையினாங்க. நானும் வச்சேன். ஒரு சொந்தக்காரு பார்த்தாரு, தலைவலி போயிருச்சு. ரெண்டாவது சொந்தக்காரு பார்த்தாரு, ஜுரம் போயிருச்சு. மூணாவது சொந்தக்காரு பார்த்தாரு, உடம்புல உள்ள எல்லா வியாதியும் போயிருச்சு. இப்ப நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன்.